கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக ஊடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலையும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து. நம்ம இவர் சொன்ன மாதிரி கம்பம் செல்வேந்திரன் அவர் சொன்னதை மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இவர் பேரை உச்சரித்துக் கொண்டிருக்கிற தமிழகம். கலைஞர் அவர்கள் இங்கே பாராட்டத்தை பற்றி இங்கே சொன்னார்கள். அவர் இது இவர் கலைஞரை பற்றி இவர் சொல்லுவார், கவிப்பேரரசு அவர்கள் சொல்வார்கள், வைகை ஆத்தங்கரையில் பிறந்த என்னை தமிழ் ஆத்தங்கரைக்கு தாற்றுப்படுத்திய பிறந்த என்று அற்புதமாக சொல்வார். நான் இரண்டு முறை பெற்றெடுக்கப்பட்டேன். ஒரு தலைவனை எப்படி நேசிக்கணும்ன்றது உங்கள்கிட்ட தான் நாங்கள் கத்துக்கணும். என்னப்பா எப்படிப்பா எப்படிலாம் உன்னால எழுத முடிஞ்சது? திரைப்ப திரை திரை சொல்றாரு, நான் இரண்டு முறை பெற்றெடுக்கப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு உடலுக்கான பிறப்பு, தாய் தந்தை, இவர் வயசு என்ன நீங்க கணக்கு பண்ணீங்க. அதுக்கு அடுத்து சொல்றார், இரண்டாவது முறை நான் பிறந்திருக்கிறேன். அது எப்பன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எனும் உணர்வுக்கான பிறப்பு. கலைஞரும் கலைஞரே தாயும் தந்தையுமாக இருந்தார்கள். எனக்கு இரண்டு பிறப்பு என்று சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பச்சையப்பன் கல்லூரி வரலாறு நின்று கொண்டே இருக்கிறது. அந்த புஸ்தகமும் வேணாம், இவருடைய எந்த நூலும் வேணாம். திரைப்பட பாடல்கள் தள்ளி வையுங்கள், உரைநடையை தள்ளி வையுங்கள். ஒரே ஒரு நூல் தமிழாற்றுப்படை என்கிற ஒரே ஒரு நூல் போதும். இந்த தமிழகம் அழிந்து விடுகிறது, இந்த உலகம் அழிந்து விடுகிறது. உலகத்திலே எல்லா இருக்கிற எல்லா நூல்களும் எல்லா இனமும் மொழியும் அழிந்து விடுகிறது என்று சொன்னாலும் கூட இந்த தமிழாற்றுப்படை என்கிற ஒரே ஒரு ஒரு நூல் போதும் தமிழனுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு. எப்படி கஷ்டப்பட்டிருக்கிறார் அதை உருவாக்குவதற்கு. பறந்து பறந்து திரிந்து திரிந்து உணர்ந்து உணர்ந்து அந்த நூலை படிக்க படிக்க என்னால் தாங்கிக்க முடியல. சோவியத் நாட்டுல போயிருந்தாங்க. அப்ப சோவியத் நாட்டுல பின்ன பல்லாயிரக்கணக்கான அடிகளுக்கு ஆழத்தில் உலகத்தில் இருக்கிற பத்து சிறந்த நூல்களை அந்த பிரசத்தில் வைக்கிறான். ஏன்னு கேட்டா, உலகம் அழிந்து விட்டால் உலகம் நாகரிகம் தெரியாமல் போய்விடும், இந்த நூல்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி பத்து நூல்கள் வைக்கிறான் சோவியத் நாட்டிலே. அதிலே ஒரு நூல் திருக்குறளை வைக்கிறான். மீதி மற்ற நாடுகளில் இருக்கிற நூல். அப்படித்தான் இங்கே ஒரு நூல்கள் வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகம் அழிந்து விட்டாலும் சரி, தமிழாற்றுப்படை என்கிற ஒரே ஒரு நூல் அவ்வளவு செய்திகள் என்னால புரிஞ்சிக்கவே முடியல. என்னோட மூணு வயசு சின்ன ஆளு, சின்ன பையன், மூணு வயசு. என்ன சார் இன்னும் ஒரு பக்கம் ஒழுங்கா என்னால உட்கார்ந்து எழுத முடியல, நூறு தப்பு வருது, எப்படிதான் இப்படி எழுத முடிஞ்சது எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அறிஞர் பெர்னாட்ஷா சொல்வார், ஸ்காட்லாந்துக்கு சுதந்திரம் வேண்டுமா என்று ஷேக்ஸ்பியர் வேண்டுமா என்று கேட்டால், எங்களுக்கு செய்வது ஸ்காட்லாந்து நாட்டிற்கு விடுதலையே வேண்டியதில்லை, சுதந்திரமே வேண்டியதில்லை, எங்களுக்கு வேண்டியது ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள் என்று சொல்வார். அதே போன்றுதான் கொலம்பஸ் அமெரிக்கா கண்டுபிடிக்காமல் இருந்தால் வேறு யாராவது ஒருவன் கண்டுபிடிச்சிருவான். ஆனால் ஷேக்ஸ்பியரின் ஹாம்லெட் நாடகம் என்பது அவர் இல்லை என்றால் வேற யாரும் கிடைக்க முடியாது. ஆகவே எங்களுக்கு யாரும் இல்லாட்டி கூட பரவாயில்லை, நீ ஒரு ஆள் இருந்தா போதுமா தமிழனுடைய வரலாற்றை எடுத்து சொல்றது.
நான் ஜெர்மனிக்கு போயிருந்தேன். இந்த கதை ஒரு மாபெரும் கவிஞன். அவன் வீட்டுக்கு போறதுக்கு அந்த போய் வீட்டை பார்க்கணும்னு போய் பார்த்தேன். அந்த தெருவுக்கு உள்ள நுழையிற போது ஒரு அற்புதமான வழி இருந்தான். ஒரு வரி, ஒரு இது எழுந்தான். எங்கள் நாட்டில் தலை சிறந்த கவிஞன் இந்த தெருவிலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அந்த பக்கம் செல்கிறவர்கள் ஆரன் அடிக்காதீர்கள், சத்தம் போடாமல் செய்த செல்லுங்கள், இன்னும் எழுதி கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். அப்படித்தான் கவிப்பேரரசு அவர்களே உங்களை நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே பெருமக்கள் எல்லாம் சொன்ன மாதிரி இங்கே நம்ம கம்பம் செல்வேந்திரன் சொன்னார். செல்வேந்திரன் சொன்னார், ஆறு ஜனாதிபதி ஏழு முறை தேசிய விருது வாங்கியிருக்கிறான்னு சொன்னார். அவருக்கு தேசிய விருது வாங்குறது தானே டீ, நாமெல்லாம் டீ கடையில் போய் சா டீ சாப்பிட்டு வர மாதிரி தான். இப்படி பல விருதுகளை அவர் பெற்றிருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு இல்லை. அவர் சொல்றார், இவ்வளவு எளிமை பாருங்கள், தன்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு சொல்கிறார்கள். சிறு வயதிலேயே நான் சொந்த ஊரில் கள்ளிக்காட்டில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த போதே நான் தமிழ் மேய்த்துக் கொண்டிருந்தவன். அவர் மாடு மேய்த்துக் இருந்தாரா, நான் தமிழ் மேய்த்துக் கொண்டிருந்தவன் என்று அவரே சொல்கிறார். அந்த மாடுகள் நுனிப்புள்ளை மேய்ந்து கொண்டிருந்தன. இந்த மாடு நுனிப்புள்ளை மேய்ந்து கொண்டிருந்தன. நான் புத்தகத்தோடு போய் தமிழின் வேறு வரை மேய்த்துக் கொண்டிருந்தேன். கவியை பார்த்தீங்கன்னா என்ன தெரியல, பதினேழு வயசுல கவிதை எழுதுறார். பத்தொன்பது வயசுல அந்த நூலை வைகறை மேகங்கள் வெளியிடுறார். பதினேழு வயசுல நாங்கெல்லாம் அந்த நூலை எழுதலையே, படிக்கலையே. ஒன்றும் அப்பதானே எங்களுக்கு அந்த இதுவே ஏபிசிடியே கிளியர் ஆச்சு பதினேழு வயசுல. அப்பதானே தமிழை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சோம். கவிதை எழுதியிருக்கிறார் பதினேழு பதினேழு வயதில். யாரும் நாமெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. எப்படி இப்படி இந்த வைகறை மேகங்கள் என்ற நூல் எழுதியிருக்கிறார். இருபது வயதில் வைகறை மேகங்கள் என் பழைய பனை இதெல்லாம் எழுதியிருக்கிறார். பாலகாண்டத்திலேயே இவர் ஒருவர் தான் சுந்தர காண்டமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். என்ன அதிசயம்! அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பத்தொன்பது வயதில் அரிசி விருத்தம், ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, வெண்பா எல்லாம் எப்படி இப்படி எழுத முடிஞ்சதே எனக்கு தெரியல. நாங்கள் எஸ்எல்சி படிக்கும்போது தான் இலக்கண புத்தகத்தை தொட்டு பார்த்தோம். ஆனா அந்த வயதில் கூட அவரால் எழுத முடியுதுன்னு சொன்னால் வியப்பாக இருக்கிறது. ஒவ்வொரு செய்தியும் இவருடைய வாழ்க்கையே ஒவ்வொரு நாளும் ஒரு வியப்புக்குரியதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு கவிஞன் எழுத தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, வைகிறவன் என்ற புத்தக தொகுப்பு அவருடைய படிக்கிற காலத்தில் கிறிஸ்தவ கல்லூரியில் பாடமாக வச்சாங்க. இவர் ஒரு மாணவர், நாமெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இவர் ஒரு மாணவராக பயின்று கொண்டிருக்கிறார். பத்தொன்பது இருபது வயது. இந்த நூலை கிறிஸ்தவ கல்லூரியில் இவர் படிக்கிற பொழுதே அந்த கல்லூரியில் பாடமாக வைத்து இவருக்கு நடத்துகிற ஆசிரியரே இங்கே பாடமாக நடத்தி கொண்டிருக்கிறார். வரலாற்றை யாராலும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை. அவரை பற்றி என்ன என்னத்தை சொல்றது, எவ்வளவோ சொல்லலாம், நான் நாள் முழுவதும் பேசலாம். ஒரு மாபெரும் கவிஞன் என்னை மயங்க வைத்துக் கொண்டிருக்கிறார். உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தி, ஒவ்வொரு நாளும் அந்த புத்தகத்தை ஒரு ஆயிரம் முறை படிக்கிறார். இந்த குளத்தில் கல்லெறிந்தவரும் ஒரு புஸ்தகம்.
இன்னைக்கு கூட நான் வந்து இது வரலும் வந்து ஒரு மீட்டிங் வரணுமேன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாளா உட்காந்து தூக்கம் இல்லாத இருந்தேன். அந்த புத்தகத்தை படிச்சிருந்தேன். ஒவ்வொரு நாளும் படுக்கிற பொழுது, புத்தகத்தை படிக்கிற பொழுது அழுது கொண்டே படிப்பேன். என்னை அறியாமல் கண்களிலே தீர் வரும். ஒரு எழுத்து என்பது அப்படிதான் இருக்கணும். மூவா சொல்லுவாரு, எழுத்து என்பது எப்படி தெரியுமாடா ஜெகத் எப்படின்வார். எப்படி ஐயா ஐயா சொல்லுங்க ஏன்வார். படிக்கிறவனை கைபிடித்து அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்வார். கவிப்பேரரசு அவர்கள் இந்த குணத்தில் கல்லெறிந்தவர்கள் பேசு. நீங்களாம் இதை வாங்கி பார்க்கணும், படிக்கணும். ஏன்னா இந்த புஸ்தகம் எல்லாருக்கும் ஒரு தேசிய கீதம் மாதிரி எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. அந்த ஒருத்தியும் ஒரு புஸ்தகம், ஒரு தலைப்பு இருக்கட்டும். அந்த ஒருத்தியும் பார்த்தா எனக்கு அது அப்படியே பொருந்தும். கவிப்பரசு எழுதியிருக்கிறார், அது எனக்கு பொருது. ஏன்னா என்னை நெஞ்சில் நிறுத்தி பார்க்கும் போதெல்லாம் கண்களில் உருண்டோடுகிறது கண்ணீர். ஒரு நிறைவாத காலை, ஒரு நிறைவேறாத காதலை பற்றி எழுதுறார். வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதனுக்கு உள்ளே வர வரலாறு இருக்குது. அதை எப்படி எழுதுறாருன்னா, அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. நாம் தொட்டுக்கொள்ளவில்லை, அது இளமைக்கு லாபம். நாம் தொட்டுக்கொள்ளவில்லை, அது இளமைக்கு லாபம். நாம் பிரிந்து விட்டோம், அது இலக்கியத்திற்கு லாபம் என்று. அவளை பத்தி நினைக்கிறாரா? ஒரு அநாத வீணையை அவசரமாக ஒரு தென்றல் வந்து மீட்டி விட்டு போனதை போல நீ போய்விட்டாயே. எப்படி பாரு, ஒரு அநாத வீணையா. அதே போல உன்னை இழந்த பிறகும் நான் சுவாசி சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை இழந்த பிறகும் நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? வாயு மண்டலத்திலே நீ சுவாசிக்கும் காற்றும் கலந்திருக்காதா என்று நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். அதை படிக்கிற பொழுது எனக்கு மூச்சே திணறி போகும். இந்த அனுபவம் நமக்கு உண்டுதான். ஏன்னா அவர் எழுதுறாரு, இந்த மண்ணில் காதலிகளுக்கெல்லாம் சமாதி கட்ட வேண்டும் என்றால் வேண்டும் என்றால் இந்த தேசமே தாஜ்மஹாலாக மாறிவிடும் என்று. எப்படிப்பட்ட அதாவது அப்புறம் எழுதுறாரு, கண்ணே உன்னை கிட்ட வந்து பார்த்திருந்தால் நான் ஓவியனாக இருந்திருப்பேன். எட்டி நின்று இலக்கிய எட்டி எட்டி நின்று இருந்ததால் இலக்கியவாதியாகிவிட்டேன். நிகழ்காலத்தை மறந்து கடந்த காலத்தில் பறந்து போகிற என் மனப்பறவை என்று அப்படியே சொல்லினே வரார். இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள், இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள் கல்லெறிந்தவர் சொல்லினே வராரு. இந்த சில கற்கள் எரி கற்கள், சில கற்கள் மாணிக்க கற்கள், அப்படித்தான் என்னுடைய இதயத்திலே நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அதுக்கு அடுத்தது இந்த டீச்சர், இந்த பாவி எல்லாத்தையும் நம்ம வரலாறு பூரா எழுதி வச்சுட்டான். எங்க ஊருக்கு வந்தாரான்னு தெரியல. இந்த டீச்சர் என்னுடைய வாழ்க்கையில் முழுக்க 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 அதுல ஒரு வரி கூட மாறாதுப்பா, ஒரு வரி கூட மாறாது. டீச்சர் பேரை மட்டும் நான் சொல்ல மாட்டேன். என்ன பாருங்க, ஏன்னா அந்த அம்மா சோகமா இருக்குதான். அந்த அம்மா ஒரு சோகம், ஒரே ஒரு பூ தலையில் வச்சுட்டு வர்றாங்க. சோகமா வருவாங்க, சோகமா போவாங்களா. அவரு சொல்றாரு, அந்த சோகத்தை பற்றி சொல்றாரு. உலகத்தில் எந்த கவிஞனும் சொல்லலையாப்பா, எவ்வளவோ நூல்களை படித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், பழகி இருக்கிறேன், ஒட்டு கூட பார்க்கலாப்பா. அதுல சொல்றாரு, அந்த அம்மா சோகம் எப்படி இருக்குதுன்னா, தண்ணீரில் பாதி தரையில் பாதி என்று தவளை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்றாரு. யாருப்பா இந்த ஓமை சொல்ல முடியும்? உங்களை யாராவது கேலி செய்தால் என் சட்டையில் ஏன் தீ பிடிக்கிறது தாயி? அந்த டீச்சரை பத்தி யாராவது சொன்னா இவர் சட்டையில் தீ பிடிக்கிறான். நீங்கள் விடுமுறையில் சொந்த ஊர் போனால் என் கண்களில் என் கண்ணீர் வருகிறது தெரியவில்லையே. எனது ஒவ்வொரு புது பேனாவும் முதன் முதலாக உங்கள் பெயரைத்தானே எழுதுகிறது. இந்த டீச்சர் பார்க்க வீட்டிற்கு ரோஜா பூவை தேடி சென்றேன். முற்றில் அப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே நிறைய சொல்லலாம். வானம் தொட்டு விடம் தோறும் ஒரு அற்புதமான நூல், இதெல்லாம் வாங்கி படிக்கணும் நீங்க. இந்த வானம் தொட்டு விடம் தோறும் என்கிற நூலை பார்த்தீங்கன்னா அதுல வாஞ்சிநாதன் செல்வி கதாநாயகன் கதாநாயகன். அதுல பாத்தீங்கன்னா வாஞ்சிநாதன் பேரை எடுத்துட்டு Jagathrakshakan பேரை போட்டா போதும் உங்களுக்கு அந்த நூல். அந்த எண்ணூறு பேரை நான் சொல்ல மாட்டேன். இப்படி நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்றி போய் இந்த நூலை எழுதியிருக்கிறார்கள். ஒன்பதாம் வகுப்புல படிக்கிற போது, அதை ஒன்பதாவது பத்தாவது வகுப்பு படிக்கிறாங்களாம். படிக்கிற போது அவர் சொல்லுகிறார், இதுல நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் படிக்கிற போது சொல்றாரு, அப்போது அவ எப்படி இருக்கானா, அப்போது அவள் தாவணிக்கு தாவி இருந்தாள். சிற்பம் என்று சொல்லிவிடவும் முடியாது, அற்பம் என்று தள்ளிவிடவும் முடியாது. அதே மாதிரி சொல்லிட்டு மனசுக்குள் போட்டிருக்கும் கூட்டை ஒரு கனவோடு ஒருவாள் கண்ணீரோடு இப்படி பல்வேறு செய்திகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பெருமக்களே, கலப்பு மனத்தை பற்றி சொன்னார். யார் யாரோ என்னென்ன எழுதியிருக்கிறாங்க, என்னென்ன சொல்லியிருக்காங்க. வர்ணங்களின் கலப்பு மனத்தை வானவில் என்பீர்கள், பூக்களின் கலப்பு மனத்தை புரிந்து கொண்டால் மாலை என்று சொல்வீர்கள், கட்சிகளின் கலப்பு மனத்தை கூட்டணி என்று சொல்வீர்கள், கலர் துணிகளின் கலப்பு மனத்தை புரிந்து கொண்டால் தேசிய கொடி என்று சிரம் தாழ்த்துவீர்கள். ஒரு ஆணும் பெண்ணும் கலப்பு மனம் புரிந்து கொண்டால் தாலி பண்டம் செய்வீர்கள். என்ன செய்வது? நம் ஊரில் கொசுக்களையும் ஜாதிகளையும் ஒழிப்பதற்கு இன்னும் உத்தரவாதம் இல்லை என்று சொல்றார். இப்படி பல பல செய்திகள் சொல்லலாம். அதாவது ஒரு ஒண்ணு ஒண்ணு அப்படியே தெளிச்சு அள்ளி தெளிச்சு போடுறாரு. அதாவது உறங்கிக் கொண்டிருக்கும் போர்வாளை காட்டிலும் ஊர்ந்து கொண்டிருக்கும் புடு கூட உயர்ந்தது என்று சொல்வார்கள். அதை விட இதை நம்ம செல்வேந்திரன் சொன்ன மாதிரி மக்கள் தீர்ப்பு என்ன, மகேசன் தீர்ப்பு என்ன, எங்கள் நாட்டில் மத்திய அரசு தீர்ப்பு தான் தீர்ப்பு என்று சொல்லி எப்படி ஒரு அடி அடிக்கிறாங்க. கடையடைப்பு கடையடைப்பு நடத்துகிற நேரத்தில்.
உடம்பு சரியில்லை உங்களுக்கு. வயசாகுதுல பாரதி ராஜா.
அடுத்தது ஒரு அருமையான கவிதை கூட ஜனநாயகத்தை பற்றி எழுதுறார். என்ன அழகான செய்திகள் பாருங்க. குழந்தை வளரும் வரை, பைத்தியம் தெளிகிற வரை, குழந்தை வளருகிற வரை, பைத்தியம் தெளியும் வரை, குடிகாரன் திருந்துகிற வரை, தேர்தல் நிறுத்துங்கள், இல்லை எல்லாம் தேசத்தை கொளுத்துங்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஏன்னா இப்படி பல செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா வந்து ஒரு பாட்டை படத்துல கூட ஒரு எழுதியிருப்பாரு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. இந்த அற்புதமான கவிதையை சொல்ல பாருங்க. கோடையில கோடையிலே வற்றாத குளங்களை கேட்பேன், குளத்தோடு கமலப்பூ கூட்டம் கேட்பேன், மேடையிலே தோற்றத்தை வீரம் கேட்பேன், மேதைகளை சந்திக்கும் மேன்மை கேட்பேன், வாடையிலே நடுங்காத தேகம் கேட்பேன். இப்படி ஒண்ணுன்னா சொல்லின்னு வராரு. முற்றத்தில் வந்தாடும் முகிலை கேட்பேன், முற்றத்தில் வந்தாடும் முகிலை கேட்பேன். என்னடாப்பா இப்படி எழுதியிருக்கிறார், ஆச்சரியமா இருக்கு சார். எப்போதும் காதலிக்கும் இதயம் கேட்பேன், எப்போதும் காதலிக்கும் இதயம் இதயம் கேட்பேன், இருக்கும் வரை வழங்கும் வரும் வழங்கும் செல்வத்தை கேட்பேன், தப்பேதும் நேராத தமிழை கேட்பேன், தப்பேதும் நேராத தமிழை கேட்பேன், தமிழுக்கே ஆடுகின்ற தலை கேட்பேன், இப்போது போலிருக்கும் இளமை கேட்பேன், இருந்தாலும் அறிவுக்கு நரை கேட்பேன், பாலளந்த தமிழ் தாயின் பாலை கேட்பேன், வைகை நதி புரவலர்களின் மூளை கேட்பேன், தேனளந்த தமிழ் சங்கம் ஓலை கேட்பேன், தென்னாழி தென்தமிழை தே தாளை கேட்பேன், மணமகன் குட்டு குட்டுவனின் மண மணமகன் குட்டுவனின் வேலை கேட்பேன், மாமன்னன் பாண்டியனின் வில்லை கேட்பேன், ஞானமகன் வள்ளுவனின் கோலை கேட்பேன், அந்த ராஜா வைத்திருந்த வாளை கேட்பேன். ஆர்டிபிஷியல் தத்துவத்தை போல நயகரா வீழ்ச்சியை போல எழுத்துக்கள் வந்து விழுந்து கொண்டே இருக்கும். இப்படிலாம் எழுதவே யாரால எழுத முடியுதுன்னு தெரியல. அறிஞர் அண்ணா மறைந்து விடுகிறார்கள். மறைந்த போது என்ன வயசு இருக்கு? அவர் ஒன்றும் பெரிய வயசு இல்லை அவருக்கு. அறிஞர் அண்ணாவுடைய வயதை பற்றி எழுதுகிறார்கள், இறந்த போது எழுதுகிறார்கள். நான்கடி எம் உயரம் இந்த தலைப்பில் அவர் எழுதிய இறங்கப்பா கல்லறை வாசலே, அறிஞர் அண்ணாவை பற்றி எழுதுகிறார்கள். கல்லறை வாசலே கதவை திற, நீ பல்லவன் மேனியை பார்க்க போகிறேன். ஒரு முறை அன்னவன் உருவம் பார்த்த பின் குருடான குருடாகவும் கூட கோடி சம்பளம், குருடாகுவதற்கு கூட கோடி சம்பளம் அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்தது அவர் போறாரு. கண்டதும் அண்ணாவின் காலடி பூவில், கண்டதும் அண்ணாவின் காலடி பூவில் என்னையே மாலையாக இடப் போகிறேன். இன்று இளைஞர் வைரமுத்து என்று அந்த வயசுல அண்ணாவை பற்றி அப்படி எழுதிட்ட படைப்புகளை, அதாவது இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிக்கொண்டே போகலாம். படைப்புகளை வந்து படைப்பு கடவுள் பிரமன், பிரம்மன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், படைக்கிறான். பிரம்மன் படைத்தது பூரா அழிஞ்சு போகுது. மனிதனை படைக்கிறான், மாடுகளை படைக்கிறான், ஆடுகளை படைக்கிறான், எல்லா உயிர் ஜீவன்களையும் எல்லாம் அழிஞ்சு போகுது. பிரம்மனை காட்டிலும் உயர்ந்தவருடைய வை கவிப்பேரரசு அவர்கள் நீங்கள் எழுதியது எப்பொழுதுமே எப்பொழுதும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பெருந்தகை. அவருடைய பிறந்த நாள் என்பது எனக்கெல்லாம் மகிழ்ச்சி நிறைய இருக்குது. ஏன்னா நேரம் ஆகிப்போச்சு, மணி பன்னெண்டே கால் ஆகிப்போச்சு. ஏனென்றால் இங்கே கவிப்பேரரசு அவர்களை நாம் காக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஒரு மாபெரும் கவிஞனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமைதான் நமக்கு. ஏன்னா கோடிக்கணக்கான விதைகளை கோடிக்கணக்கான விதைகளை தன்னுடைய மடியிலே வைத்திருக்கிறார். நம்மை போன்ற அந்த வறண்ட பூமிக்கு அவரால் மட்டும்தான் அந்த விதைகளை தர முடியும். அந்த மகானுக்கு பிறந்த நாள் என்று நினைக்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து இதுல சமீபத்தில் இந்த டென்மார்க்கில் போயிருந்தோம். டென்மார்க்கில் இருக்கிற மாடுகள், கறவை கறவை மாடுகள் பால் கறக்கிறான். பால் கறக்கிற பொழுது அந்த மாடுகளினுடைய காதுகளில் கைத்தட்டல் சத்தம் கேட்கலாம். அதை இதில் மைக்கில் வச்சு செட் பண்ணி அந்தந்த மாடுகள் காதில் வந்து மைக்கு செட் வைக்கிறான். என்னன்னு கேட்டா அந்த கைத்தட்டல் சத்தம் கேட்கிற பொழுது மாடுகள் அதிகமாக பால் கறக்குறான். என்ன சார் இது? அப்படிதான் நம்முடைய கைத்தட்டல் தான் அவரை நீண்ட நாட்கள் வாழ. நண்பர்களே நண்பர்களே, நேற்றிரவு நான் தூக்கத்தில் இருந்தேன். நேற்றிரவு நான் தூக்கத்தில் இருந்தேன். தமிழ்தாயின் கனவிலே வந்தாள். என்னம்மா அப்படின்னு கேட்டேன். நாளைக்கு என்னப்பா விசேஷம்னாரு. நாளைக்கு இது மாதிரி கவி பேரரசு வைரமுத்து வகதொகை இல்லாத நான் மாட்டிக்கினேன். வழக்கமா நிகழ்ச்சிக்கு தேதி கொடுக்க மாட்டேன், கொடுத்துட்டா போகாத இருந்துருவேன். கவி பேரரசு நம்மளை கொன்னுடுவாரு, அதனால நான் போயே ஆகணும். என்னம்மா பண்றது, என்ன பேசுறது தெரியலம்மா அப்படின்னு. கவி பேரரசு பத்தி என்னன்னா சொல்லியப்பா கொடுக்கணும். அவன் எழுதியிருக்கிற எத்தனை பல்லாயிரக்கணக்கான பக்கங்கள், பல்லாயிரக்கணக்கான நூல்கள் எவ்வளவோ இருக்கிறது. அவர் திரைப்ப திரைப்பட பாடலை கொஞ்சம் தள்ளி வையுங்கள், உரைநடையை வாசியுங்கள். இந்த உலகத்தில் இதுவரையும் யாரும் எழுதாத உரைநடை இந்த ஒரு பெரிய மாமன்னன் மட்டும் எழுதியிருக்கிறார். நினைச்சே பார்க்க முடியாது அப்படிப்பட்ட உரைநடை. அப்ப தமிழ் தான் எடுத்த கேட்டேன், என்னப்பா செய்யறதுன்னு. அது பற்றி போய் போய் நல்லா பேச அப்படின்னு சொல்லி எனக்கு தட்டி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த அம்மா கிட்ட போனோடனே கேட்டேன், ஒரு கையெழுத்து இது ஆட்டோகிராஃப் ஒன்று கையெழுத்து போட்டு கொடுத்து தமிழ் தாயிடம் கேட்டேன். அந்த தமிழ் தாய் என்ன பண்ண தெரியுமா, இப்படிக்கு வைரமுத்துன்னு எழுதி. தமிழ் தாய்க்கு நீதான் தலைமகன். அந்த தமிழ் தாயே கையெழுத்து வைரமுத்துன்னு சொன்ன பிறகு நாங்களாம் ஏமாத்துறோம் உங்களுக்கு. ஆகவே பெருந்தகே, நீங்கள் இன்னும் நூறாண்டு வாழ வேண்டும். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக ஊடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே எந்தனைய பல்கலையும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து நம்முடைய கவி பேரரசர் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டை தீர்ந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருக்காப்பு அடியோம் ஓடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவார் நின்மல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளர்த்துடையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு என்று சொல்லி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.